ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to my channel Vithya's Thought. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் லக்ஷதீபம் தான் போயிருந்தோம். ஈவினிங் அந்த பக்கம் கிளினிக்கு போகிற வேலை இருந்தது. ஸோ போயிருந்தப்போ ஃபஸ்ட்டு போயிட்டு ஆஞ்சநேயரை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் போனோம். உள்ளே போனோடனே இந்த புக்லெட் கொடுத்தாங்க. இந்த பதினோரு நாள் திருவிழாவில் என்னென்ன ப்ரோக்ராம் யார் யார் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இருந்தது. அப்புறம் கோயில் வந்து திருப்பணிக்காக உபயோகம் கொடுத்தவங்க, காசு கொடுத்தவங்களோட லிஸ்ட் இருந்தது. ப்ளஸ் லோக்கல் ஷாப்போட அட்வர்டைஸ்மெண்ட் இது வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் பேஜஸ்க்கு இருந்தது. சாமியை நல்லா நின்று நிதானமாக சாமி கும்பிட்டு கூட்டமே இல்லை. நாங்கள் வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே போனதுனால கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து பார்த்தாச்சு. அதில் வாங்கின ஐட்டம்ஸ்லாம் நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். எது போகிறதா இருந்தாலும் கொஞ்சம் வந்து ஃபுல்லாக அந்த ஷாப்பை லெஃப்ட் அண்ட் ரைட்டு ஃபஸ்ட்டு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்குங்க. எல்லாமே வந்து ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு ரேட் விற்கிறாங்க. இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூபா. இதுக்கு பேட்ரி அவங்க தரலை, நீங்களே தான் பேட்ரி போட்டுக்கணும், ஓப்பன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ வீட்டுக்கு வந்து நாங்கள் பேட்ரி போட்டு ஓப்பன் பண்ணி செக் ஆச்சு செக் பண்ணி பார்த்ததுல ஒர்க் ஆனதுக்கப்புறம் தான் பாப்பா ஹாப்பி, லைட் எரிஞ்சது, அதில் கொஞ்சம் மியூசிக்கும் வந்தது. அதுக்கப்புறம் என்னென்ன வாங்கணும்னா ஒரு சில பொருட்கள் பார்த்திங்கன்னா அந்த மேக்னெட் வச்சு வெஜிடபிள் கட் பண்ணுறது, ஃப்ரூட்ஸ் கட் பண்ணுற மாதிரி புள்ள கேட்டால் ஒரு இடத்துல அது ஒன் எயிட்டி சொன்னாங்க, ஒரு இடத்துல ஒன் டுவெண்ட்டி சொன்னாங்க, ஒரு இடத்துல வந்து ஒன் சிக்ஸ்டி சொன்னாங்க. இந்த மாதிரி ரேட்ஸ் டிஃப்ரெண்ட் ஆச்சு. இந்த ஹல்க்கு வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸு. ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒரு ஒரு ரேட் சொல்கிறாங்க, விசாரிக்காமல் வாங்காதீங்க. ஃபுல்லாக ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டு வாங்கணும்னு தீர்மானிச்சிங்கன்னா பத்தோ இருபதோ ஒரு ஒரு பொருளுக்கும் நம்மளுக்கு மிச்சமாகும். ஸோ அதனால் நல்லா விசாரித்து வாங்குங்க. அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு இந்த வளையல் வாங்கின மெட்டல் வளையல், ரெட்டு, க்ரீனு, பர்பிள் இந்த மாதிரி கலர் கலராக இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து ஆறு வளையல் முப்பது ரூபா. அதுக்கப்புறம் அந்த கிச்சன் செட்டில் ஒரு பதினேழு பொருள் ஆகிட்டு இருந்தது. இதை நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, நீங்களும் போயிட்டு டக்குன்னு ஒரு ஷாப்பில் பார்த்து புள்ள கேட்குதுன்னு காசு கொடுத்து ஏமாந்துடாதீங்க. ரேட்டை குறைச்சும் கொடுக்குறாங்க, இல்லை கேட்ட ரேட்டை விட்டு குறைக்கவும் மாட்டேங்கிறாங்க. வேறு ஷாப்பில் கம்மியாகவும் விற்கிறாங்க, அதே பொருளை இன்னொரு பக்கத்து ஷாப்பு இல்லை நாலு கடை தள்ளி கம்மியாக விற்கிறாங்க. ஸோ விச்சா விசாரிச்சுட்டு முன்னாடி பின்னாடி போயிட்டு வந்து எங்கே என்ன ரேட்டு விற்கிது நம்ம வாங்க போகிற பொருள்னு பாருங்கள். ஒரு செராமிக் பவுல் வந்து ஒன் ஃபிஃப்டி சொல்கிறாங்க, என்னக்கா பார்த்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டு கொடுங்கக்கான்னு சொன்னாலும் போட்டு கொடுத்துட்றாங்க. ஒருத்தவங்க ஒருத்தவங்க கராராக இருக்காங்க, ஒருத்தவங்க ஒருத்தவங்க நான் வச்சதான் ரேட்டுன்னு அதிக விலை வச்சு இப்போ தான் லாபம்னு விற்கிறாங்க. நாம் பள்ளி நாம் வந்து பிள்ளைங்களா இருக்கிறப்ப நம்ம அப்பா அம்மா கூட போகிற பார்த்தப்ப விலை இருந்தது. இப்போ எங்களுக்கு பார்க்குறப்ப ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. இப்போ அந்த பார்த்தீங்கன்னா அங்கே பெரிய அந்த டெல்லி அப்பளம், காலிஃப்ளவர் பகோடா இதெல்லாம் தான் நம்ம அப்போல்லாம் ரொம்ப சாப்பிட்ருப்போம் ஆசைப்பட்டு. இப்போ அந்த காலிஃப்ளவர் பகோடா வந்து அந்த பூவே முப்பது ரூபா தான் காலிஃப்ளவரே. ஆனால் அது நூறு கிராம் ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறப்ப செம்ம ஷாக்காக இருந்தது. ஏன்பா இப்படி விற்கிறாங்க விலை அப்படின்னு கேட்குற மாதிரி இருந்தது. இந்த கிச்சன் செட்டில் வந்து மொத்தம் பதினேழு ஐட்டம்ஸ் இருந்தது. பாப்பா ரொம்பவே ஹாப்பி, தம்பி ஹாப்பி, எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஆனால் விலை கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் தைரியமாக போயிட்டு விசாரிச்சுட்டு வாங்கலான்றதுக்காக தான் நான் இது உங்களுக்கு ரிவ்யூ போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்தையுமே நின்று நிதானமாக விசாரித்து வாங்குங்க, பிளான் பண்ணி போங்க.
ஆனால் என்ன கேட்டிங்கன்னா இந்த லட்சதீபத்தில் காசை வந்து போடுறது ரொம்ப வேஸ்ட்டு. குட்டி பிள்ளைங்க ஒரு பன்னெண்டு வயசு பிள்ளைங்கன்னா அதுக்குள்ளே இருந்த பிள்ளைங்கன்னா வாங்கலாம். ஓகேங்க, thank you, bye.